சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன். இந்த போட்டி, பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்குன்னு இல்லை, தேவர்களுக்கும் சரி, முனிவர்களுக்கும் சரி, கடவுளுக்கும் சரி, எல்லாருக்குள்ளேயும் இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன்ஸ்லாம் நடக்கும். makara jyothi அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காந்த மலை அப்படின்னு இருக்கு. அந்த காந்த மலையில 3 நட்சத்திரங்கள் ஒரு சேர 4 நிமிடங்களுக்கு காட்சி கொடுக்குமா அடுத்தடுத்து. ஸோ அந்த நட்சத்திரங்கள் உதயமாகிற டைம்ல தான் இந்த makara jyothi தீபம் வந்து ஏத்துறாங்க. அந்த பெட்டியை எடுத்துட்டு வரும்போது இப்பயுமே கருடன் வந்து மேலே வந்து சுத்திக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கும் அது வந்து நடந்துட்டு இருக்கு. அது எப்படி, என்ன, அது எப்பேற்பட்ட மிராக்கள் இல்லையா?
IraiThedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மகர ஜோதினா என்ன, அப்புறம் ஐயப்பன் எப்படி பிறந்தாருன்னு சொல்லி தான் நம்ம சீரியல் ஆர்டிஸ்ட் மீனாட்சி மேம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
கண்டிப்பா. ஸோ வந்து நம்ம இன்னைக்கு வந்து மகர ஜோதினா என்ன, அது எப்படி வந்தது, அந்த பூஜை எப்படிலாம் செய்ய போறாங்க, அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்ட மாதிரி ஐயப்பன் அப்படின்றவர் யார் அப்படின்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. ஸோ எல்லா தெய்வங்களும் வந்து ஒரு அவதாரம் எடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு காரணகர்த்தா வந்து கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக தான் அவங்க ஒரு அவதாரத்தை வந்து எடுப்பாங்க. ஸோ ஐயப்பன் அப்படின்றவர் வந்து பந்தள அரசர். அவருக்கு வந்து ரொம்ப வருடங்களாக வந்து குழந்தை வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ அதனால் அவர் நிறைய பூஜை பண்ணாங்க, யாகம் வளர்த்தாங்க. ஆனாலும் அவருக்கு அதுக்கான பலன் இல்லை. ஸோ அவருக்கு வாழ்க்கையிலே அந்த ஒரே ஒரு குறை தான் வந்து ரொம்ப பாதிச்சிட்டு இருந்தது, நமக்கு ஒரு வாரிசு இல்லையே அப்படிங்கிறது. ஸோ அந்த நேரத்தில் வந்து அவருடைய பிரார்த்தனைக்காகவும் ஐயப்பன் அப்படின்ற ஒரு அவதாரம் வரணும் அப்படின்றதுக்காகவும் சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பன்.
அப்படியா?
ஆமாம்,
ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தவர் தான் ஐயப்பனா?
எக்ஸாக்ட்லி. இவ வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கும் விஷ்ணு வந்துட்டு மோகினி அவதாரமாக எடுத்து இவங்க 2 பேருக்கும் உருவானவர் தான், பிறந்தவர் தான் ஐயப்பன் அப்படின்னு சொல்வாங்க. ஸோ ஐயப்பன் வந்து அந்த மாதிரி பிறந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு காட்டில் ஒரு மரத்துக்கடியில் அந்த குழந்தைய போட்டுட்டு இவங்க மறைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பந்தள அரசர் வந்துட்டு அந்த பக்கம் வரும்போது ஒரு குழந்தையுடைய அழுக சத்தம் வந்து கேட்டிருக்கு. அப்போ பார்த்தா கை குழந்தை அப்போ தான் வந்து பிறந்து இருக்கு. அப்போ அவர் அதை என்னவா எடுத்துக்கிட்டார்னா, சரி நமக்கு நம்மளுடைய விரதமும் நம்மளுடைய பூஜைக்காக கடவுள் மனம் இறங்கி கொடுத்த குழந்தை தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை எடுத்து அரசிக்கிட்டையும் அவங்க ஒய்ஃப் கிட்டையும் காட்டுறாங்க. 2 பேருக்கும் அவ்வளோ சந்தோஷம். அந்த குழந்தைய ரொம்ப அழகாக வளர்க்குறாங்க. ஸோ ஐயப்பன் வேற கேட்கவா வேணும், அவர் வந்து வீரம் ஞானம் இப்படி எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப அழகாக சூப்பராக வளர்ந்துட்டு வராரு. அந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அரசிக்கு வந்து உண்மையிலே வந்து அவங்க வந்து கன்சீவ் ஆகுறாங்க, ஒரு குழந்தையும் வந்து ஈன்றெடுக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்துலையும் அரசிக்கு வந்து 2 குழந்தையும் ஈக்குவலாக பார்த்து தான் வளர்த்துட்டு இருக்காங்க.
எல்லாருக்குள்ளேயும் வந்து இருக்கும்ல இந்த போட்டி, பொறாமை, இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்குன்னு இல்லை, தேவர்களுக்கும் சரி, முனிவர்களுக்கும் சரி, கடவுளுக்கும் சரி, எல்லாருக்குள்ளேயும் இந்த மாதிரியான ஒரு கான்வர்சேஷன்ஸ்லாம் நடக்கும். ஸோ அந்த மாதிரி அரசியை வந்து ஒருத்தவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. நீ வந்து ஐயப்பனையும் வளர்த்துட்ருக்க, அதே மாதிரி இந்த குழந்தையும் வளர்க்குற, ஆனால் பிற்காலத்தில் வந்து இந்த அரசை யார் வந்து ஆழ போகிறது அப்படின்னு ஒரு கொஷின் வரும்போது கண்டிப்பாக நீ பெத்த பிள்ளைய இந்த நாட்டை ஆள முடியாது இல்லையா? ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஐயப்பன் தான் வந்து மூத்த மகன். ஸோ அவர் தானே வந்து ஆள போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னொரு விஷயமும் என்னென்னா, ஐயப்பன் அந்த பிறந்தார் இல்லையா குழந்தை மாதிரி, அப்போ வந்து அவர் வந்து ஒரு மணியோட பிறந்திருக்காரு. ஸோ அதனால அவர் மணிகண்டன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வளர்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போ வந்து என்னதான் இருந்தாலும் அவர் தானே வந்து அரச ஆள போகிறாங்க, இந்த குழந்தை வந்து அடுத்து ரெண்டாவது குழந்தை தானே அப்படின்னும் போது அரசிக்கு வந்து சின்னதாக ஒரு சலனம் ஏற்படுது. ஆமாம்ல, இவங்க சொல்கிறது கரெக்டு தான். அப்போ வந்து நம்ம ஏதாவது பண்ணி ஐயப்பனை வந்து இந்த நாட்டை விட்டு அனுப்பிடணும், இந்த ஊரை விட்டு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி, அரண்மனைக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவர் இருப்பாங்க, காவலர், இப்படிலாம் அவங்களுக்குன்னு இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மருத்துவரை வந்து பொய் சொல்ல சொல்கிறாங்க. என்னென்னா, அரசிக்கு வந்து ரொம்ப தீராத வயிறு வலி இருக்குது. ஸோ அந்த வயிறு வலி சரியாகணும் அப்படின்னா புளிப்பால் எங்கே இருந்தாவது கொண்டு வந்து நீ கொடுத்தா மட்டும்தான் உன்னோட அம்மாவுக்கு இந்த வயிறு வலி சரியாகும், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஐயப்பன் கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஸோ இவருக்கும் பார்த்திங்கன்னா அம்மானா எல்லா குழந்தைங்களுக்கும் இஷ்டம் இல்லையா? ஸோ இவருக்கும் ரொம்ப அம்மானா உயிர். ஆனால் அவர் என்னதான் இருந்தாலும் கடவுள், அவருக்கு இது எல்லாமே ஒரு பிளேன்னு தெரியும். இந்த மாதிரி ஒரு திருவிளையாடல் நிகழுன்றதும் அவருக்கு தெரிஞ்சுதான் இந்த ஒரு அவதாரத்தையும் அவர் எடுத்திருக்காரு. ஸோ அதே மாதிரி அவங்க வந்துட்டு காட்டுக்கும் போகிறாங்க. காட்டுக்கு போகிற சமயத்தில் இந்திரனே என்ன பண்ணுறாரு, புலியாக உருமாறி பால் வந்து இது பண்ணி போகிறாங்க. ஸோ அப்போது அந்த காட்டுக்கு போகிற வழியில் மகிஷின்ற அரக்கியை வந்துட்டு அவர் வதம் பண்ணுறாங்க. ஸோ அந்த அசுரனை வதம் பண்ணுறதுக்காக ஒரு எடுக்கப்பட்ட ஒரு அவதாரம் தான் ஐயப்பன். ஸோ அவங்களுக்கான அந்த அவதாரம் எடுத்ததுக்கான அந்த பலனும் அடைஞ்சிருச்சு. ஸோ அதே மாதிரி இந்திரனே வந்துட்டு புலியாக மாறி தேவர்கள்லாம் வந்து சுற்றி வந்து புலி மாதிரி ஜெய்ஜாண்டிக்காக வந்து ஐயப்பன் வந்து அந்த புலி மேலே உட்காந்து அந்த வராங்க. அந்த அரசி அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு வராங்க. அப்போது அந்த அரசி வந்து, ஐயோ நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி, மணிகண்டன் ஐயப்பனே நமக்கு வந்து குழந்தையா பிறந்திருக்காரு அப்படின்னா சொல்லி மன்னிப்பு கேட்டு, அதுக்கப்புறம் அவர் வந்து அவதாரம் எடுத்ததுக்கான பலன், அவருக்கு ஒன்றும் நாட்டாளணும்னு அவசியம் இல்லையே. ஸோ நான் அவதாரம் எடுத்ததுக்கான பலன் அடைஞ்சிட்டதுனால அவர் போய் தவ கோலத்தில் அந்த 18 படிக்கு மேலே ஐயப்பனா கடவுளாக உட்கார்றாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு கதை இருக்கும்.
ஐயப்பன்னா யாரு, ஐயப்பன் எப்படி பிறந்தாருன்னு சூப்பராக சொன்னீங்க. அதே மாதிரி ஐயப்பன் உட்கார்ந்திருந்த போது அவர் கால் கெட்டுன மாதிரி தான் இருக்கும். அது எதுக்கு அப்படி கெட்டியிருக்காங்க?
அது வந்து நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அவர் வந்துட்டு தவக்கோலத்தில் அந்த மாதிரி உட்காந்துட்டு இருப்பாரு. அப்போ வந்து இந்த பந்தள அரசன் அவர் வந்து என்ன பண்ணாரா, ஒரு நாள் வந்து என்னதான் இருந்தாலும் மகன் தானே, ஸோ நம்ம போய் ஐயப்பனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிருக்காரு. போகும்போது இவரும் என்னன்னா, என்னதான் கடவுளாக இருந்தாலும் அப்பாவாச்சே அப்படின்ற ஒரு இதில் எழும்பியிருக்காரு. ஸோ எந்திரிக்கும் போது, இல்லை நீ வந்து இறைவன், யாருக்காகவும் எதுக்காகவும் நீ எந்திரிக்க கூடாதுன்னு சொல்லி அவருடைய அங்கவஸ்திரத்தை வந்து தூக்கி போட்டிருக்காராம். ஸோ அந்த அங்கவஸ்திரம் பார்த்தீங்கன்னா அந்த கையில் காலில் வந்துட்டு ஒரு கட்டு மாதிரி, ஒரு துண்டு மாதிரி கட்டின மாதிரி இருக்கும். ஸோ அது அவருடைய அப்பா கொடுத்த அங்கவஸ்திரம்னு மாதிரியும் ஐதீகங்கள் இருக்குது.
சூப்பராக சொன்னீங்க. இப்போது மகர ஜோதினா என்ன, அதை வந்து கோயிலில் எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்லி சொல்லுங்கள்.
ஸோ இப்போ ஐயப்பன் கோவில் எல்லாருக்குமே தெரியும். இந்த மார்கழி தை ஒட்டி அந்த ஒரு 41 டேஸ் வந்து கண்டினியூஸாக வந்து கோவில் வந்து திறந்திருப்பாங்க. அந்த டைமில் வந்து எல்லா பக்தர்களும் 48 நாள் விரதம் இருந்து மாலை போட்டு நம்ம வந்து ஐயப்பன் கோவிலுக்கெலாம் போயிட்டு வருவாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. மகர ஜோதி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காந்தமலை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த காந்தமலையில் இந்த பந்தல அரண்மனையில் இருந்து 41 டேஸ் வந்து கண்டினியூஸாக ஓப்பனில் இருக்கும். அந்த டைம் தான் பக்தர்கள்லாம் வந்து விரதம் இருந்து பூஜையெல்லாம் போட்டு மாலை அணிந்து கோவிலுக்கு போயிட்டு வராங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த பர்டிகுலராக மகர ஜோதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காந்தமலை அப்படின்னு இருக்குது. அந்த காந்தமலையில் 3 நட்சத்திரங்கள் ஒரு சேர 4 நிமிடங்களுக்கு காட்சி கொடுக்குமா அடுத்தடுத்து. ஸோ அந்த நட்சத்திரங்கள் உதயமாகிற டைமில் தான் இந்த மகர ஜோதி தீபம் வந்து ஏற்றுறாங்க. ஸோ அது என்னன்னா, எல்லா தேவர்களுக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு ஐயப்பன் வந்து அருள் ஜோதியா, ஒரு ஜோதி வடிவமாக வந்து பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்றது ஒரு ஐதீகம். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா பல லட்சம் பேர் வந்து அந்த மலையை சுற்றி அந்த மகர ஜோதி எரியும் போது எல்லாருமே அந்த சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக ரொம்ப அதை கேட்கறதுக்கே வந்து செம வைபாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏற்றப்படுறது தான் மகர ஜோதி.
சூப்பராக சொன்னீங்க மேம். வருட வருடமாக நம்ம மகர ஜோதி அன்னைக்கு வந்து ஆபரண பெட்டி எடுத்துகிட்டு போவாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போது எங்கள் ஊரில், எங்கள் ஊருன்னு இல்லை, கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூஜை நடக்குது, அந்த ஊருக்கே ஒரு விழா நடக்கும் வருஷத்தில். அப்போ வந்து இந்த பூஜை பெட்டின்லாம் எடுத்துகிட்டு போவோம். அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். அது வந்து ஒரு ஓலைக்கொட்டானில் அந்த சாமிக்கான விஷயங்கள்லாம் நாங்கள் அதில் வச்சுருப்போம். இப்போ என்னோடய தாத்தாலாம் கோவில்லாம் வச்சுருந்தாரு. ஸோ அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த பெட்டியை தனியாக அதுக்குன்னு ஒரு ரூம் இருக்கும். அது அவர் மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுவார், அவர் மட்டும்தான் ஆரத்தி காட்டுவார். வேறு யாருமே உள்ளே போகவும் முடியாது, தொடவும் முடியாது. வருஷத்தில் ஒரு தடவை அந்த பெட்டியை எடுத்து அம்மனுக்கு, எங்கள்தான் பத்ரகாளி அம்மன், அம்மனுக்கு அலங்காரம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய விழா மாதிரி பண்ணுவோம். விழா மாதிரி பண்ணி நம்ம நல்லா மேலத்தாளம்லாம் வச்சு அந்த பூஜை பெட்டியை எடுத்துகிட்டு வர்றதே அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நல்லா டான்ஸ் ஆடி சாமி வந்து அது மாதிரி அழகாக பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த ஆபரண பெட்டியும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த பந்தல அரண்மனையில் இருந்து ஐயப்பனுக்கு வந்துட்டு அவருக்கான அந்த வைர கிரீடம், அவர் அலங்காரம் பண்ணுறதுக்கான ஆபரணங்கள் எல்லாமே வந்து அழகாக வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஆபரண பெட்டியை வந்து ரொம்ப சூப்பராக ஒரு கோலாகலமாக, ஒரு கல்யாணத்துக்கும் மேலே கூட சொல்லலாம், அவ்வளோ அழகாக வந்து ஒரு ஆரவாரத்தோடு அந்த பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த பெட்டியை எடுத்துகிட்டு வரும்போது இப்பயுமே கருடன் வந்து மேலே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்றைக்கும் அது வந்து நடந்துட்டுருக்கு. அது எப்படி, என்ன, அது எப்பேற்பட்ட மிராக்கள் இல்லையா? ஸோ அதை எடுத்துகிட்டு வர டைம் கருடன் அதை பெட்டியை சுற்றி வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அது எப்படி நடக்குதுன்றது தெரியல, அது எல்லாமே பகவானுடைய சித்தம். ஸோ அது வந்து இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. அண்ட் அந்த பெட்டியை வந்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அண்ட் கருடன் பற்றி சொல்லணும். கருடனுக்கு வந்து ஒரு அழகான பேர் இருக்குது, வைனத்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம அடுத்து வர ஏதாவது எபிசோடில் கண்டிப்பாக அதுக்கு ஒரு கதையும் இருக்குது அழகாக, அதை பற்றி நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ அகெயின் வந்து அந்த பெட்டி எடுத்துகிட்டு போய் ஐயப்பன் கோயிலில் வச்சு ஐயப்பனுக்கு அந்த வைர கிரீடமாகட்டும், தங்க ஆபரணங்கள், வைர ஆபரணங்கள் எல்லாமே போட்டு அழகாக ஐயப்பனை வந்து அலங்காரம் பண்ணி, ஐயப்பனும் ஒரு க்யூட்டான கடவுள் இல்லை, அழகாக அலங்காரம் பண்ணி அவருக்கு பூஜை செஞ்சுட்டு ஆரத்தி காட்டினதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த நட்சத்திரம் தோணும் போது அந்த ஜோதி, makara jyothi வந்து ஏற்றுவாங்க. ஸோ இவ்வளோ அழகாக நடக்கும் இந்த விழா. ஏன்னா எப்போவுமே நடக்கிறது வேறு, இந்த மாதிரி ஒரு 41 டேஸ் தான் ஒரு கோவிலே திறக்கும். அந்த கோவிலுக்கு பல லட்சம் பேர் போகிறது, இந்த மாதிரின்னு ஒரு சிறப்பான ஒரு ஜோதி நடக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இன்றைக்கி இந்த எபிசோடில் இதை பற்றி பேசுகிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கே நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். நன்றி.
நன்றி மேம். நீங்கள் ரொம்ப அழகாக, சூப்பராக, தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி நிறைய நிறைய கதைகள் நம்ம அடுத்தடுத்த எபிசோட்ஸில் கேட்கலாம். நன்றி.